ம், வாங்க போகலாம். வா பாப்பா, வா போகலாம். மொல்லமா போ. ம். கையை விடு. ம். ம்.
காடை காடை மாதிரி அதான் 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 அதான்.
ம். மூணுக்கு ரெண்டு கடையிட்டு போயிட்டு போச்சு.
குடக்கொட்டை குளக்கட்டே போகுது.
இறங்கு இறங்கு, பார்த்து வா. ஆ,
கீரை பொறிக்க வந்தாச்சு. கீரை பொறிச்சுக்கலாம். kuppaimani தழை இப்படித்தான் இருக்கும். தலை காசாட்ட காசாட்டம் இருக்கும். பூ இப்படித்தான் இருக்கும். ருசியாக இருக்குதுன்னா அதையும் சாப்பிடக்கூடாதுங்க. கணக்காக தான் சாப்பிட்டுக்கணும். அதிகமாக சாப்பிட்டா அவத்தால போயிடும். கணக்காக தான் சாப்பிடணும். kuppaimani தழை சாப்பிட்டா வயிறு நல்லா சுத்தமாகும், உடல்ல நல்லா சுத்தத்தை கொடுக்கும். வெங்காய பூ பாரு எவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. பாப்பா போதும், வாங்க போகலாம்.
ஆயா. ஆ சரி, இப்படி வா.
கீரை பொரிச்சான்ட்டோம். சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். பொரிச்சு அலாசிக்கலாம். இந்த நரம்பு போடக்கூடாது. இந்த தலை மட்டும் இப்படி பொரிச்சுக்கணும்.
இந்த காசாட்ட தலையை மட்டும் பொறிச்சிக்கணும், தண்டை பொறிக்கக்கூடாது. பொட்டாட்ட பொட்டாட்ட இந்த தலையை மட்டும்தான் பறிச்சுக்கணும். பொறிச்சு அப்புறம் தண்ணியில் அலாசிக்கலாம். பார்த்து புழு இருந்த போது பார்த்தாரி பார்த்துக்கல.
ம்.
இந்த தலையை நாங்கள் அப்போவெல்லாம் குழந்த பிறந்தா எங்கே இருந்தாலும் தேடி கொண்டாந்து இதை வறுத்து சாப்பிட்டா உடம்பு நல்லா சுத்தமாகும். அந்த உதரமெல்லாம் அடிச்சுக்கிட்டு வந்துடும். உடம்பு கல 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 கலன்னு இருக்கும். அந்த காலத்தில் நாங்கள் இப்படி தான் சாப்பிட்ருக்குறோம். இப்போ மருந்து மாத்திரை திங்கிறீங்க. அப்போல்லாம் எங்களுக்கு இதுதான் அன்னைக்கு மருந்து மாத்திரை. அந்த நாளையில் எங்களுக்கு இதுதான், நாங்கள் நல்லா இதை பயன்படுத்திக்கிட்டோம். இப்போ இந்த நாளையில் மருந்து மாத்திரை வந்துடுச்சு. இது யாரும் வந்து தேட மாட்டாங்க. ஆனால் இருந்தாலும் நான் இப்போ நீ காட்டிக்கிறேன். என்னாட்ட கிழவி இருந்தால் இன்றைக்கும் செஞ்சு கொடுப்பாங்க அந்தந்த வீட்டில். இப்போ யார் அப்படி செய்கிறா? ஆனால் இந்த மாதிரி செஞ்சால் யாருக்கு வேணாலும் நல்லது. ஆம்பளை பொம்பளை யார் வேணாலும் சாப்பிடலாம். கிடைச்சா சாப்பிடுங்க. உடம்பு நல்லா சுத்தமாக இருக்கும். உடம்பு சுத்தம் பண்ணி கொடுக்கும். வேணுமுன்னா தேங்காய் போட்டுக்கலாம், இல்லைன்னா தக்காளி பழம் போட்டாலும் நல்லாயிருக்கும். அடையாளம் தெரியலனா கூட பூ இப்படித்தான் இருக்குது, இப்படி தலை காசாட்டம் இருக்குது. நாங்கள் அப்போ சொல்கிறதெல்லாம் kuppaimani தலையும்போம். இப்போ வந்து குப்பைமேரி. எங்கள் காலத்தில் நாங்கள் kuppaimani தலைன்னு தான் சொல்லுவோம். அப்போ இதை தேடி கொண்டு வந்து நாங்களாம் பயன்படுத்தி இருக்கிறோம். இது உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது. அதான் எடுத்துக்கலாம்.
ஆ சரியாயா.
ஊற்றுக்கணி தண்ணியை
ஆ.
நல்லா பொடி பொடி பொடியாக பொடி பொடியாக அரிஞ்சிக்கணும். பொடி கடலெண்ணெய் 4 பூணு போடு. 4 காடு பூ. ஆ போதும். சின்ன வெங்காயம் 1 கப்பு.
சரியா?
நறுக்கி வச்ச பூண்டு 20 பல்லு. கருப்படானால 2 கொத்து. ஒரு பூணு கடலை பருப்பு. பாசி பருப்பு அரை பூணு. வெந்தயம் ஒரு 20 வெந்தயம். மிளகு ஒரு 10. உளுத்தம் பருப்பு அரை பூணு. போதுமான பெருங்காயத்தூள் அரை பூணு சீரகம். நல்லா வெங்காயம் வணங்கணும். நல்லா வெங்காயம் சேர்ந்துக்கிடுச்சு. 4 வரமிளகாய். கீரை போட்டுக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சோண்டு தெளிச்சிக்கலாம். ஆ உப்பு உப்பு.
சரியா?
ஒரு தக்காளி பழம், ஒரு தக்காளி பழம். அதான் கொல்ல கடை தக்காளி பழம் ஒன்று போட்டுக்கலாம். போதுமான உப்பு. அதே தண்ணியில் வணங்க வேண்டியது. சும்மா தெளிச்சா போதும். கொஞ்சோண்டு தண்ணி. நல்லா வணங்கிடுச்சுமா எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வணங்கினா போதும். ஆ kuppaimani keerai poriyal ரெடி. வாங்க சாப்பிடலாம். குப்பைமேனி கீரை சாப்பிட்டா குடல் சுத்தமாக இருக்கும், கீரி பூச்சி பிடிக்காது, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், குடலில் இருக்கிற பூச்சி செத்து போயிடும், வயிறு நல்லா சுத்தமாக இருக்கும். ஆக்கு ஊக்கு இந்த ஆக்கு, இது ஏக்கு. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம் எப்படி இருக்குது.
அது சூப்பராக
சூப்பராக இருக்குது. உனக்கு இந்த கீரை நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் பண்ணி சாப்பிட்டு விட்டு அப்புறம் சொல்லுவீங்க. இது நாங்களும் எப்பவுமே சாப்பிட்றியோம். நீ வேணும்னா தேங்காய் போட்டுக்கலாம், நான் வந்து தக்காளி பழம் போட்டுக்கிறேன். இந்த சாப்பாட்டில் சேர்த்துனா அப்பப்போ சேர்த்துக்கலாம். இது வைத்தியத்துக்குன்னு இல்லை, இதை சாப்பிட்டுக்கிட்டு வந்தால் உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது. இந்த பூச்செல்லாம் செத்து போயிடும். இது வந்து சட்னி ஆட்டலாம், பருப்பில் கூட போடலாம். பாப்பா நீ இதை வேற ஒரு மாதிரி பிடிச்சிங்களா.